சங்கீதம் அதிகாரம் முப்பத்தி நாலு வசனம் பத்து. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. இந்த வசனம் நம்ம எல்லாருக்குமே அதிகமாக கேட்டிருப்போம், அதிகமாக நமக்கு தெரிந்த வசனம். ஆனாலும் இதோடைய அர்த்தம் வந்து ரொம்ப ஆழங்க. சிங்கம் தன்னுடைய குட்டிகளுக்கு எப்போவுமே பட்டினியாக வைக்கவே செய்யாது. ஏதாவது ஒரு இரை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிங்கம் அலைந்து திரிந்து கொண்டே இருக்குமா. ஆனால் அப்படிப்பட்ட அந்த சிங்கத்துடைய குட்டிகளே பட்டினியாக இருந்தாலும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதாம். அந்த சிங்கத்தையே உண்டாக்கின தேவன், அந்த சிங்கத்துக்கு அவ்வளவு அக்கறை தன்னுடைய குட்டிகள் மேலே இருக்கும்னா, தன்னுடைய சொந்த ரத்தத்தையே சிந்தி, தன் உடம்புல இருக்கிற மொத்த ரத்தத்தையும் சிந்தி நம்மளை ஏசப்பா வாங்கி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தகப்பனுடைய பிள்ளைகளாகிய நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைவுபட கர்த்தர் விடமாட்டார். அது அவருக்கு பிரியமும் கிடையாது. அதனால கடவுள் ஏன் இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம வாழ்க்கையில நாம செய்த தவறு நிமித்தம், நம்ம கரெக்டாக இல்லாதது நிமித்தம், நம்ம ஞானமாக இல்லாமல் சில காரியங்களை செய்திருப்போம். அதனால விளைவுகளை நாம் சந்திச்சிருப்போம். அதுக்கு கடவுள் மேலே ஒரு பழியை தூக்கி போட்டு ஏசப்பாவை துக்கப்படுத்துகிற வார்த்தைகள், ஏசப்பாவை துக்கப்படுத்துகிறதான எண்ணங்கள் நமக்கு இனிமே வராமல் இருக்கட்டும். நம்ம மனிதர்கள் தான், நம்ம குறை உள்ளவர்கள் தான். அப்பப்போ சோர்ந்து போயிடுவோம், அப்பப்போ நமக்கு தேவையில்லாத எண்ணங்கள் வருகிறது, முறுமுறுப்பு வருவது, அதெல்லாம் நம்ம ஒத்துக்கணும். ஏசப்பா, நான் இப்படியெல்லாம் நான் முறுமுறுக்கிறேன், ஒரு நான் ஒன்று நினைக்கிறேன், அது என் வாழ்க்கையில் நடக்கலை அப்படிங்கிறோன்னே ஒரு தவறான எண்ணம் எனக்குள்ளே வருது, எனக்கு கோபம் வருது, என்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல, அதனால் என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா, இந்த சுபாவம் எனக்கு வேணாம்ப்பா, இதெல்லாம் எடுத்து போடுங்க. என் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும், அதாவது கர்த்தர் அனுமதித்து என்ன நடந்தாலும், நான் சுயமாக எதுவும் செய்யாமல் அப்பாவுடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய சித்தத்திற்கு காத்திருந்து பெற்றுக்கொள்கிறதுல என்ன வந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்க, அதை தொடர்ந்து ஓட எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா அப்படின்னு நம்ம கேட்கும்போது ஏசப்பா நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்னைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற நல்ல வார்த்தை, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்குமா, ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. நீங்க கர்த்தரை தேடுகிறவர்களாய் இருப்பீர்கள் என்றால் உங்க வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைவுபடாது. குறைவுபடுகிறத மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கலாம், ஆனா உங்க வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று கர்த்தர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார்.
இன்னைக்கு
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்க்கிற மனிதர்கள் உங்க வாழ்க்கையில குறைவு இருக்கிற மாதிரி தோணலாம், பேசலாம், என்ன வேணாலும் செய்யலாங்க. அதெல்லாம் ஒரு பொருட்டாகவே நினைக்காதீங்க.
ஏன்
தெரியுமா? கொஞ்ச நாட்களுக்குள்ள உங்க வாழ்க்கைகள், உங்களுடைய எதிர்காலங்கள் தலைகீழாக மாறப்போகுதுங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் ஏசப்பாவை நம்பி இருந்தபடினால. இன்னைக்கு குறைவாய் பார்க்கிற அதே மனிதர்கள் கண்கள் காணதான் உங்களுடைய குறைவுகள் எல்லாம் ஏசப்பா நிறைவாக்க போகிறாங்க. உங்கள் தகப்பன் உங்களுக்கு நன்மையானதை தான் வைத்திருக்கிறாங்க. உங்களுக்கான டைமில் அது சூப்பராக நடக்குங்க. அதனால் இப்போ இருக்கிற இந்த நாட்களுக்காக, இந்த காரியங்களுக்காக, இப்போ நம்ம போயிட்டுருக்கிற இந்த பாதைக்காக நன்றி உள்ளவர்களாக இருக்கலாம். Thank you மட்டுமே சொல்லிட்டு இருக்கலாம். கர்த்தர் தருகிற வார்த்தைக்காக thank you சொல்லலாம், அதை விசுவாசிக்கலாம். வார்த்தை மாதிரி நம்ம வாழ்க்கையில் எதுவும் நடக்காட்டியும் அந்த வார்த்தை நிறைவேற போகிறதற்காக நன்றி. குறைவு இருக்கும்போது என் அப்பா எனக்கு குறைவெல்லாம் மாற்றுவேன்னு சொல்லியிருக்கிறாரே, நான் குறைவே படமாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்களே, அதுக்காக நன்றி, என் வாழ்க்கை மாறப்போகுது, இப்படி பாசிட்டிவாக நம்ம பேசிகிட்டே இருக்கலாம். கர்த்தர் இந்த வார்த்தைகள், அவர் பேசின வார்த்தைகள், அவருடைய வாய் சொன்னது எல்லாம் அவருடைய கரம் சீக்கிரமாய் நிறைவேற்ற போகுது. ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? ஆமேன் சொல்லுங்க. இந்த வார்த்தை, இந்த பைபிளை ஓப்பன் பண்ணி இந்த வார்த்தையின் மேலே கையை வச்சு கர்த்தரை தேடுகிற எனக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது சொல்லிகிட்டே இருங்க. இன்னைக்கு ஃபுல்லாக இந்த வார்த்தையை நம்ம அறிக்கை பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். கர்த்தர் நம்மளுடைய விசுவாசத்தை கனப்படுத்தி இந்த வார்த்தைகளை நம்மளுடைய வாழ்க்கையை நிறைவேற்றுவாராக. கர்த்தரை தேடுகிற எனக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமேன். Have a blessed day. God bless you.